தொடர்ந்து மற்றும் ஓர் அண்மை செய்தி. ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்தில். இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மண்டபம் ஒன்றியத்திற்குட்பட்ட இரட்டையூரணி, தாமரைக்குரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள விளை நிலங்களில் மழைநீர் சூழ்ந்திருக்கும் நிலையில் ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது ராமநாதபுரம் செய்தியாளர் ரகு. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரகு, சொல்லுங்க, தற்போது ராமநாதபுரத்தில் கிட்டத்தட்ட ஆயிரம் ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்திருக்கும் நிலையில் விவசாயிகள் சந்தித்துள்ள இழப்பு என்ன? அவர்கள் அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
கண்டிப்பாக டிட்வா புயல் காரணமாக கொட்டி தீர்த்த கனமழையால் ராமநாதபுரம் அருகே மழைநீர் வெள்ளத்தில் மூழ்கிய ஆயிரக்கணக்கான நெற்பயிர்கள் அழுகிய நெற்பயிர்களை காட்டி இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயிகள் வேதனையுடன் தெரிவித்தனர். டிட்வா புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் க- கடந்த இரண்டு தினங்களாக பலத்த மழை பெய்து வந்தது. மேலும் கடற்கரையோர பகுதிகளில் சூறாவளி காற்றுடன் கூடிய மழையும் பெய்தது. இந்த தொடர் கனமழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ஒன்றியத்துக்குட்பட்ட இரட்டையூரணி, தாமரைக்குளம், கும்பரம், மேலமான்குண்டு உள்ளிட்ட பகுதிகளில் விதைக்கப்பட்டு இரண்டு மாத காலமாகிய முளைத்து நன்றாக இருந்த சுமார் ஆயிரம் ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள் முழுவதும் முழங்கால் அளவு தண்ணீரில் மூழ்கி கிடக்கிறது. இதனால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். நன்கு முளைத்திருந்து அழுகிய பயிர்களை காட்டி அவர்கள் வேதனை அடைந்தனர். ஏக்கர் ஒன்றுக்கு பத்தாயிரம் முதல் பதினஞ்சாயிரம் வரை செலவிட்டு விதை நெல், உரம், களையெடுப்பு கூலி போன்றவற்றை செலவு செய்திருப்பதாகவும், தற்போது பெய்த இந்த கனமழை புயல் போன்ற போன்ற காரணத்தால் தங்களது உழைப்பு முழுவதும் வீணாகி தாங்கள் இந்த ஆண்டு பயிரிட்ட நெல் முழுவதும் மழை நீரில் மூழ்கி அழுகி போயிருப்பதாகவும், இதனால் தங்களுடைய வாழ்வா வாழ்வாதாரம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறிய விவசாயிகள் தங்களுக்கு உடனடியாக அந்த பகுதியில் விவசாயத்துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த பகுதிகளை பார்வையிட்டு தங்களுக்கு தகுந்த இழப்பீடு வழங்க அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும். தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக தங்களுடைய பகுதிகளை க- கருத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக இழப்பீடு நஷ்ட ஈடு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி விவசாயிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகு.